இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. விக்கிரவாண்டி சட்டமன்றத்தின் இடைத்தேர்தலானது வருகின்ற 10ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இதில் ஏற்கனவே திமுக சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல பாமக சார்பாகவும் சி அன்புமணி என்பவர் இன்று அவரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இடைத்தேர்தல் குறித்து ஒரு ஆலோசனை கூட்டமானது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றிருந்த நிலையில் தற்போது இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தேர்தல் என்ற உடனேயே முதலாவதாக களத்தில் இறங்குவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். தேர்தலை கண்டு அஞ்சுகின்ற, பயப்படுகின்ற, அச்சப்படுகின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல என்பதை அனைவரும் அறிவர். தமிழகத்தில் அலங்கோல ஆட்சியை நடத்தி வரும் திமுகவினர் ஆளும் கட்சி என்ற அதிகார தோரணையோடு அரசு எந்திரங்களை முழுமையாக பயன்படுத்தி நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பல்வேறு அராஜகங்களையும் தில்லுமுள்ளுகளையும் ஏற்படுத்தி அவர்கள் வென்றதாகவும், அதே போல பணபலம், படைபலம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி அவர்கள் இந்த இடைத்தேர்தலிலும் வெல்வதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள். அதன் காரணமாக அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் தற்போது வரை நிறைய சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தாலும், குறிப்பாக ஆளும் திமுகவின் வேட்பாளருக்கும் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரான பாமக வேட்பாளர் சி அன்புமணி என்பவருக்கு தான் மிகுந்த கடுமையான போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த அதிமுகவின் வாக்குகள் என்பது யாருக்கு செல்லும் என்பது ஒரு மிகப்பெரிய தற்போது ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த மக்களவை தேர்தலுக்கு பின்பாக அல்லது மக்களவை தேர்தலுக்கு ஆரம்பித்த உடனேயே அந்த வேட்பாளர்கள் தேர்விலிருந்தே, மக்களவை தேர்தலுக்கான அதிமுகவின் வேட்பாளர்கள் தேர்விலிருந்தே பொதுச் செயலாளர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான முடிவு வருவது போல இவரது நடவடிக்கைகள் இருக்கிறது என ஒரு சாரார் பேசி வந்தார்கள். அரசியல் பார்வையாளர்களும் அந்த ஒரு விஷயத்தையே முன்வைத்து வந்திருக்கின்றனர். தற்போதைய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவில் பிரிந்து சென்ற ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றோர்கள் அங்கு இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தனது நிலைப்பாட்டை இவ்வாறு எடுத்திருப்பது என்பது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அங்கு விக்கிரவாண்டியை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் சரிசமமாக சமுதாய வாக்குகள் என்பது சரிசமமாக இருக்கிறது. எனவே இந்த சமுதாய வாக்குகளை குறிவைத்துதான் அனைத்து கட்சிகளுமே அங்கு வேட்பாளர்களை நிறுத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்போது அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அதிமுகவின் வாக்கு என்பது யாருக்கு செல்லும், யாருக்கு அது சாதகமாக அமையும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது கீதா.